10ஆம் வகுப்பு அறிவியல் அலகு 4 மின்னோட்டவியல். இதில் உள்ள மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மின்சுற்றில் 5 ஓம், 10 ஓம் மற்றும் 20 ஓம் மின்தடை உடைய R1, R2, R3 மின்தடையாக்கிகள் இணைக்கப்பட்டுள்ளது. இதில் மின்னோட்டம், மொத்த மின்னோட்டம், மொத்த மின்தடை ஆகியவைகளை காண்க. இப்போ இந்த மின்சுற்றில் உள்ள மின்தடையாக்கி என்னன்னு பாருங்க. R1, R2, R3. அதோட மின் தடையை பாருங்க. 5 ஓம், இது 10 ஓம், இது என்னது 20 ஓம். சரியா? இங்க மின்னழுத்த வேறுபாடு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பேட்டரிக்கு 10 வோல்ட் கொடுத்துருக்காங்க. மின்னழுத்த வேறுபாடு தெரிஞ்சாச்சு, மின் தடை தெரிஞ்சாச்சு. சரியா? இப்போ ஒவ்வொரு சுற்றிலும் வழியாக செல்லும் மின்னோட்டத்தை நம்ம கண்டுபிடிச்சாதான் மொத்த மின்னோட்டத்தை நம்ம கால்குலேட் பண்ண முடியும். சரியா? அப்போ R1 வழியாக செல்லும் மின்னோட்டம்ங்கிறது I equal to V by R. அதாவது ஓம் விதிப்படி கரண்ட்டுங்கிறது, சரியா, மின்னோட்டங்கிறது மின்னழுத்த வேறுபாடுக்கு நேர் தகவலை இருக்கும். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மின்தடைக்கு எதிர் தகவல இருக்கும். இது நமக்கு தெரிஞ்சதுதான். அப்புறம் we by ஆருங்கிறது, விங்கிறது 10 வோல்ட். இப்போ எத்தனை பார்த்துருக்கோம்? இந்த 10 வோல்ட்டு அப்படியே போடுங்க. ஆர் ஒன்னுங்கிறது 5 ஓம்னு கொடுத்துருக்காங்க. அந்த 5 அப்படியே போடுங்க. ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா 10. அப்போனா என்ன ஆன்சர் கிடைக்கு? 2. ரெண்டுங்கிறது மின்னோட்டம். மின்னோட்டங்கிறது எப்படி எழுதிடணும்? ஆம்பியரில் கண்டிப்பாக எழுதிடணும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஐங்கிறது we by R டூன்னு எடுத்துக்கிடணும். விங்கிறது நமக்கு தெரியும் 10, ஆர் டூங்கிறது 10. இங்கே என்ன இருக்குது? 10 தான் இருக்குது. ஆர் டூங்கிறது என்னது? 10. சரியா? அப்புறம் 10 பை 10 நமக்கு தெரியும் ஆன்சரு 1 தான். 1னா என்ன போட்டணும்? ஆம்பியர்னு போட்டுறணும். சரியா? அடுத்து பாருங்க, இங்கே 20 இருக்கு. நமக்கு என்ன எழுதணும்? We by R த்ரீன்னு எழுதணும். சரியா? ஆர் த்ரீ, ஆர் த்ரீனா விங்கிறது நமக்கு 20. சரியா? ஆர் த்ரீங்கிறது என்னது? சாரி, விங்கிறது 10, ஆர் த்ரீங்கிறது 20. சரியா? அப்போ நான் சைபருக்கு சைபர் அடிச்சிருக்கேங்க. 1/2ன்னு ஆன்சர் கிடைக்கும். இந்த 1/2ஓட மதிப்பு என்னது? 0.5 ஆம்பியருங்கிறத கண்டிப்பாக எழுதிருங்க. சரியா? அடுத்து பாருங்க, மொத்த மின்னோட்டம்ங்கிறது கண்டுபிடிக்கணும். இப்போ என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? I1 அப்படிங்கிறது 2A, ஐ டூங்கிறது 1, ஐ த்ரீங்கிறது 0.5. சரியா? இதை எல்லாத்தையும் கூட்டணும். சரியா? அப்போ நான் 2 ப்ளஸ்ஸு 1 ப்ளஸ்ஸு 0.5. சரியா? 2 ப்ளஸ் 1 3, 3 ப்ளஸ் 0.5னா என்னது? 3.5. சரியா? மொத்த மின்னோட்டம்னால அதோட யூனிட் என்ன தான் வரும்? ஆம்பியர் தான் வரும். சரியா? மொத்த மின்தடை, மொத்த மின்தடை அப்படிங்கிறது 1/RP. அதாவது இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிடணும். நம்ம வந்து இது என்னது, என்ன சுற்று இதுன்னு தெரியும்னா ஒன்றுக்கொன்று இணையான சுற்று. சரியா? அதனால 1/R1 இந்த ஃபார்முலா தெரிஞ்சுக்கிடணும். மின்தடைக்குள்ள ஃபார்முலா 1/R1, 1/R2, 1/R3. இதெல்லாம் கூட்டுனா என்னது, மொத்த மின்தடை கிடைச்சிரும். இப்போ R1 அப்படிங்கிறது நமக்கு தெரியும் 5 ஓம். சரியா? R1ங்கிறது 5 ஓம், R2ங்கிறது சரியா 10 ஓம், R3ங்கிறது என்னது 20 ஓம். இதெல்லாம் நமக்கு தெரியும். சரியா? சரி, அப்புறம் 1/R1ங்கிறது மின்தடை என்னது, ஆரோட மின்தடை 5. 1/6ங்கிறது என்னது, ஆரோட மின்தடை 5. R2ஓட மின்தடை எவ்வளவு, 10. R3யோட மின்தடை 20. அதை அப்படியே என்ன செய்யணும், எழுதிடணும். இப்போ மின்தடையை நம்ம இப்போ இதோட எல்சிஎம் எடுக்கணும். இதுக்கெல்லாம் எல்சிஎம் எடுத்தால் எது அதிகமான நம்பரோ அதான் எல்சிஎம்மாக இருக்குது. சரியா? அப்படி இல்லைன்னா எல்சிஎம் எடுக்கலாம். நீங்கள் என்ன செய்யணும், 5, 10, 20ன்னு போட்டுக்கணும். இது எல்லாம் 5ஆல் வகுப்படும். சரியா? 5ஆல் வகுப்புனா ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சா 10, நாலஞ்சா 20ன்னு போட்டுக்கலாம். சரியா? அடுத்து இது 2ஆல் வகுப்படும். இது அப்படியே இறக்கலாம். இது வகுப்படும். ஓர் ரெண்டு ரெண்டு, இரண்டா நாலு. அடுத்து இது 2ஆல் வகுப்படும். 2 போட்டுக்கலாமா? ஓ ரெண்டா ரெண்டு, இது ஒன்று ஒன்று அப்படியே இறக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும், ஈரஞ்சா 10, 10 ரெண்டா 10 இன்ட்டு 2 20. 20 தான் இதோட எல்சிஎம். இப்போ 20ன்னு நம்ம போட்டுக்கிடுவோம். சரியா? 20ன்னு போட்டால் இது எந்த நம்பரால் பெருக்கினா 20 வரும், 4ஆல் பெருக்கினா 20 வரும். இங்கேயும் 4ஆல் பெருக்கினா 20 போட்டுறணும். இங்கே 4ஆல் பெருக்கினா 20 வருது இல்லை, இங்கேயும் என்ன செய்யணும், 1 இன்ட்டு 4ன்னு போட்டுறணும். அப்படின்னா இங்கே 4 வரும். ப்ளஸ்ஸு இங்கே 2ஆல் பெருக்கினா 20 வரும். இங்கேயும் மேலேயும் என்னது 2ஆல் பெருக்கணும். அதனால இங்கே 2ன்னு போட்டணும். இங்கே 1ஆல் பெருக்கினா 20 வரும். இங்கேயும் அதே 1 போட்டணும். அப்படின்னா இங்கே 1 தான். சரியா? இப்போ 4 + 1 2 + 1 என்ன வரும், 7 வரும். சரியா? கூட்டினோம்னா 7 வரும். 7/20. சரியா? அப்போனா நமக்கு மொத்த மின்தடை 1/RPன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நமக்கு ஆர்பி தேவைன்னா என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா 20 பை என்னது 7ன்னு எழுதிக்கலாம். இதோட தலைகீழியாக நம்ம எழுதிக்கலாம். இதை மேலே கொண்டு வரோம்ல, அதே மாதிரி இதையும் என்ன செய்யலாம், பகுதியிலேருந்து தொகுதி கொண்டு வரணும், தொகுதியிலேருந்து பகுதிக்கு கொண்டு வரணும். சரியா? இப்போ இதை வகுக்கணும் 7. இப்போ வகுக்கணும்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 20 7ஆல் வகுக்கணும். இப்போ ஈரெண்டா ஈரேழா 14. 14லேருந்து 20லேருந்து 14 கழிச்சோம்னா 6. சரியா? வகுக்க முடியாது, சிறிய எண்ணா இருக்கிறதுனால 0 சேர்ப்போம். இங்கே என்ன செய்வோம், பாயிண்ட் வச்சிருவோம். சரியா? 7 7 49, எண்ணேழா 56 போட்டலாமா? எண்ணேழா 56. இப்போ 60லேருந்து 56 கழிச்சா 4 கிடைக்கும். சரியா? சைபர் சேர்த்துக்கலாமா?
சைபர் சேர்த்துக்கலாம். இங்கே இந்த ஒரு நம்பர் இருக்கனால நம்ம சைபர் சேர்க்கணும்னு தேவையில்ல. அதுக்கடுத்து என்ன செய்யணும்? இப்போ ஏழாம் வாய்ப்பாடாக வகுக்கணும். சரியா? இப்போ ஆறு ஏழா 42 வந்துடும். அப்புறம் ஐஏழா 35. சரியா? போதும். எட்டு புள்ளி, அதாவது 2.85. சரியா? இதோட நிறுத்திக்கலாம். சரியா? இப்போ ஆர்பிங்கிறது மின்தடை. மின்தடையோட யூனிட் என்ன? மொத்த மின்தடையோட யூனிட்னால என்னதான் வரும்? ஓம் தான் வரும்.